திருமகன் தேவி கலைஞர் தேவி அம்மா
திருவருட்செல்வமே தருங்கலை தெய்வமே அறப்பொருள் இன்பம் இவை.
அறப்பணி இவை
அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளை. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில். அறப்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளை கருணை செய் சரஸ்வதியை.
கருணை செய் சரஸ்வதியே,
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி,
கருணை செய்.
சரஸ்வதியே சரஸ்வதியே. இயல் இசை நாடக தமிழினும் மூன்றிலும் இகபரம் நிறைந்திடும் கலைஞர்கள் வாழ்விலும்
இயல் இசை நாடகம் தமிழ் மோகனம் இகவரந்திடும் கலைஞர்கள் வாழ்விலும்.
ஐயன் திருநாவிலும்
அம்மா
ஐயன் திருநாவிலும் அமரர் உலகிலும் ஐயன் திருநாவிலும் அமரர் உலகிலும் நிறைந்திருப்பவளே.
இணைந்திருப்பவளே,
நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலை பாடு பதப்பொருளே, நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலை பாடு பதப்பொருளே, கருணை செய் சரஸ்வதியே.
கருணை செய் சரஸ்வதி சரஸ்வதி.
அவையில் வீற்றிருக்கும் எனது அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது மனமான நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனது ஆசானான TM Balamurugan அவர்களின் பொற்பாதம் பணிந்து என் பணியை துவங்குகின்றேன். முருகா முகுந்தமாள் மருகா முன்னவனா மூத்தவனா அனைவருக்கும் முதல்வனாய் விளங்கும் கணபதிக்கு பின்பிறந்தவன் முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஒரு கை மகன் தம்பியே, உம்முடைய தண்டைக்கால் எப்பொழுதும் மறவாத நம்பியே வாழும் இக்குறிஞ்சி நில கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்தார். நம்பிக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து நற்தமிழ் மொழியார் அனைத்து மக்கள் என்னை செல்லமாக ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளவர்களின் உள்ளத்திலும் வள்ளி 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 என பெயர் பெறச் செய்து பற்பல வல்லூரிடம் கல்வி பயின்று கற்றவரிடத்திலும் என்னை பெற்றவரிடத்திலும் சுற்றவரிடத்திலும் பேரும் புகழும் பெறச் செய்த கந்த பெருமானுக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டும். மேலும் இக்குறிஞ்சிலுள்ள கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து தத்தி தத்தி தாவி குதித்து விளையாடும் பிள்ளை பிராயம் கடந்து துள்ளி தெரியும் பள்ளி பருவத்தில் கூட என்னை யார் நகைக்காத வண்ணம் வள்ளி என பெயருக்கு தகுந்தாற் போல் பெரியவர் முதல் என்னில் சிறியவர் வரை யாரையும் பகைக்காத வாழ்வு கொடுத்த வடி வேலவா, உன் பாதம் தொட்டு என் பணியை துவங்குகின்றேன் சுவாமி. பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா. பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா. பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ்
தமிழான பழனியப்பா
சபை தன்னில் திரு சபை தன்னில் உருவாக்கும் புலவோர்க்கு பொருள் கூறும் பழமி ஞான பழமியப்பா, தமிழ் ஞான பழமியப்பா.
எப்போ
கண்ணொன்று கனலாய் வந்தார், நெற்றி கண் ஒன்றில் கனலாய் வந்தார், ஆறு கமலத்தில் உருவாய் நின்றார். ஆறு
ஆறு கமலத்தை உருவாகிட்டான்.
கார்த்திகை பெண் பால் கொண்டார், திரு கார்த்திகை பெண் பால் கொண்டார். உலகன்னை அணைப்பானே திருமேனி பொருள் கூறும் தமிழ் ஞான பழனியப்பா. ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு. ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் யாரும் உண்டு. நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கையிலே நீ வாழ இடமும் உண்டு. நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கையிலே நீ வாழ இடமும் உண்டு. தாயுண்டு மனமுண்டு, தாயுண்டு மனமுண்டு, அன்புள்ள தந்தைக்கு தாழாத பாசம் உண்டு. தத்துவம் தவறென்று சொல்லவும் அவ்வையே தமிழுக்கு உரிமை உண்டு. ஆறுவது சின்னம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. ஆறுவது சின்னம்
கூறுவது தமிழ் அறியாத சிறுவனாணி.
மாறுவது மனம் சேருவது இனம் புரியாத முருகனானி. மாறுவது மனம் சேருவது இனம் புரியாத முருகனானி. ஏறுமையில் ஏறு ஈசனிடம் நாடு, ஏறுமையில் ஏறு ஈசனிடம் நாடு, இன்முகம் காட்டவாணி. ஏற்றுக்கொள்வாய் கூட்டிச் செல்வேன் என்னுடன் ஓடிவானே, என்னுடன் ஓடிவானே. அப்படி அமையணும் பக்கமேளம், அருமையான பக்கமேளம், அருமையான மைக் செட். இப்படி ரெண்டும் சரியா அமைஞ்சாதான் நாடகம் நல்லா இருக்கும். இதுல ஏதாச்சும் ஒண்ணு சொதப்புச்சுன்னு வச்சுக்கோங்க, என்னத்தை இதுங்க கிட்ட எல்லாம் பாடி பேர் வாங்கி இந்த மைக்ல பாடி அப்படின்னு தோணும்ல.
ஆமா.
என்ன இந்த பக்கமேளத்திட்ட போய் இன்னும் கூடுதலா பாட்டு பாடி பாட்டு பூதியா இருக்குது, பாடாமலே இருக்கும்னு தோணும். ஆனா ரெண்டுமே வந்து இன்னைக்கு வந்து அருமையா அமைஞ்சிருக்கு நம்ம ஊருக்கு. அதனால வாழ்த்துக்கள். கதை மனித காரியம் துவங்கியதால் அண்டர்காய் நெஞ்சரத்து எம்பளத்தில் ஆதிசிவன் தொண்டனுக்கு தொண்டனென தொண்டு செய்வது எக்காலம், தொண்டனுக்கே தொண்டு செய்ய இறங்கி வருவாராம் சிவபெருமான். பொதுவாகவே சிவனை கும்பிட்டா எல்லாருமே சோதிக்கிற கடவுள்னு சொல்லுவாங்க. நிறைய சோதனை கொடுப்பாரு, சிவனையே கும்பிடாதீங்க, இருக்கிறது இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சொல்லுவாங்க. ஆனா 63 நாயன்மார்களை பற்றி படிச்சிருந்தாதான் தெரியும், சோதனையை செஞ்ச எல்லாருக்குமே சாதனையாக தான் மாற்றக்கூடிய தெய்வம் யார் அப்படின்னா சிவபெருமான் மட்டும்தான். அப்பேற்பட்ட சிறப்பு அவருக்கு மட்டும்தான் இருக்கு. அப்பேற்பட்டவர் பொற்பாதத்தை பணிந்து விட்டு வழியை தூங்கினால் சிறப்பாக இருக்கும் என்பதால் எழுதானடி தில்லையிலே தில்லையிலே அதை பாட வந்தேன் இந்த எல்லையிலே. எழுதத்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன். இறைவனை நான் இன்னிசைப்பார் திருமுறை கூறிடும் அறநெறி கோட ஆடுகின்றார். ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தார், ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தார். அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தார்.
பாட்டை அவரே பாட வைத்தார்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தார், நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் நமக்கென்று உள்ளதே வழங்கிவிட்டார், நமக்கென்று உள்ளதே வழங்கிவிட்டார்.
ஆடுகின்றான் தில்லையிலே.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்,
தொடங்கி
இந்நாள் வரையில் அவனுக்கு எதுவுமே நடப்பதில்லை, சிவனுக்கு எதுவுமே நடப்பதில்லை.
ஆடுகின்றான் தில்லையிலே.
அதை பாட வந்தேன் இந்த எல்லை. அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே, அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே, திரு அருளுடன் பாடிய தேவாரமே.
அருள்முறை பாடியே தேவாரமே.
இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, அதை செவியும் சோழனே பெருங்குணமே, செவியும் சோழனே பெருங்குணமே.
ஆடுகின்றான் தில்லையிலே.
அதை பாட வந்தேன் என்று
உங்கள் லீலையே.
இறைவனை நாட இன்னிசை பாட இருமுறை கூறிடும் அறநெறி கோட ஆடுகின்றானடி தில்லையிலே. முல்லை.